இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் தேங்காய் பால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Suvai Thalam. தேவையான பொருட்கள்: பீர்க்கங்காய் 1/2 கிலோ, தேங்காய் பால் 1 கப், எண்ணெய் தேவையான அளவு, மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 4, வேர்க்கடலை பொரித்து வச்சது 50 கிராம், பெரிய வெங்காயம் 1. ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இப்போது பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் வதக்கிட்டு ரெண்டாவதாக எடுத்து வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு பீர்க்கங்காயை வேக வச்சுக்கலாம். பீர்க்கங்காய் வெந்ததும் பொடி பண்ண வேர்க்கடலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் முதல் தேங்காய் பாலை சேர்த்து 2 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தால் சுவையான பீர்க்கங்காய் தேங்காய் பால் கிரேவி ரெடி.